இன்று நாளையும் பாரிய ஒரு பனிப்பொழிவு, பனிப்புயலுக்கு எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இதனால் அதிகூடிய பனிப்பொழிவு ஏற்பட போகிறது. இந்த காலத்துக்குரிய மிக பெரும் பனிப்பொழிவு, பனிப்புயல் ஏற்பட போவதாக எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. கனடாவிலே இப்பொழுது அடிப்படை சம்பளம் அதிகரிப்பு ஏற்படும். பலருக்கு மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கலாம். கனடாவிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றவர்கள் இப்பொழுது அவர்களது அடிப்படை சம்பளம் இப்பொழுது கூட்டப்பட்டு இருக்கிறது. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிகளுக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலிக்கு வந்திருக்கீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இதில் தான் நான் கனடிய இமிக்ரேஷன் தொடர்பாக, ஸ்டூடெண்ட் விசா தொடர்பாக, ஒர்க் பெர்மிட் தொடர்பாக சகல தகவல்களையும் நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வர்றேன். இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்றால் தயவுசெய்து லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட் மேருக்கு இதை சொல்லுங்கோ, இப்படி ஒரு சேனல் இருக்குன்னு சொல்லி. சரி, இப்போ நாங்கள் இன்றைய காணொலிக்கு வரலாம். இன்று கனடாவில் ஏற்பட்டிருக்கின்ற கனடாவில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சில மாற்றங்கள் தொடர்பாகத்தான் உங்களோடு நாங்கள் பேசப் போகின்றோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த வரி போராட்டம் அண்மைய நாட்களாக பல பரிமாணங்களை பெற்று வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அண்மையிலே ட்ரம்ப் தெரிவித்திருந்தார், கனடாவுக்கு நான் எந்த விதமான வரியையும் அறவிடப் போவதில்லை, கனடா மீது நான் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை என்று தெரிவித்திருந்த நிலையில் இப்பொழுது ஒரு சில நாட்களுக்கு முன்னர் அவர் அலுமினியத்திற்கும் இரும்புக்குமான வரியினை அவர் இப்பொழுது விதித்திருக்கின்றார். அவர் கூறிய கருத்தை விட இது ஒரு பெரிய தாக்கத்தை கனடாவிலே ஏற்படுத்தப் போகிறது என்றுதான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இது யார் பக்கம் தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்று நாங்கள் பார்த்தோமானால், உண்மையிலேயே இது கனடாவிலே இந்த ஃபேக்டரிகளை வேலை செய்கின்ற வேலையாட்களை பாதிக்கப் போகிறது. ஆனால் இவற்றை வாங்குகின்றவர்கள் அமெரிக்கர்கள். இந்த இரும்பினை கொள்வனவு செய்பவர்களுக்குத்தான் வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கூடுதலான பணத்தை கொடுக்க போபவர்கள் அமெரிக்கர்களாகத்தான் இருக்க போகிறார்கள். அமெரிக்காவின் கனடாவிலிருந்து போகின்ற இந்த உலோகத்துக்கு அங்கே நல்லதொரு வரவேற்பு இருக்கு. எனவே இதில் பாதிக்கப்பட போபவர்கள் அமெரிக்கர்களாகத்தான் இருக்க போகிறார்கள். அதாவது இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற இந்த உலோகப் பொருட்களுக்கு 25% வரி அறவிடப் போகின்றேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்துக்கு கனடாவும் இப்பொழுது பதில் வழங்கியிருக்கிறது. கனடா பதில்வினை ஆற்றியிருக்கிறது. அதாவது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட போகின்ற பொருட்களுக்கு கனடாவிலே இனி மிதமிஞ்சிய வரி அறவிடப்பட போகிறது. இதனால் பாதிக்கப்பட போவது யார் என்று பார்த்தால், பாதிக்கப்பட போவது இரு நாட்டவர்களது இந்த வரி போராட்டம் மக்களைத்தான் பாதிக்கப் போகிறது. பார்த்துக்கொள்வோம். அடுத்ததாக இப்பொழுது கனடாவிலே இப்பொழுது அடிப்படை சம்பளம் அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பலருக்கு மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கலாம். கனடாவிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றவர்கள் இப்பொழுது அவர்களது அடிப்படை சம்பளம் இப்பொழுது கூட்டப்பட்டு இருக்கிறது. இது தொழிலாளர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு விடயமாக அமைந்து வரப்போகிறது. ஏனென்று சொன்னால் சம்பள அதிகரிப்பு என்பது சாதாரண விடயம் அல்ல. கனடாவிலே கடந்த வருடத்தோடு ஒப்படைக்க இந்த வருடம் சம்பள உயர்வு ஏற்பட்டு இருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. அதே வேளையில் இந்த ட்ரம்ப் கனடா மீது இந்த வரியை மேற்கொள்வதற்கு காரணமாக இருந்தது கனடா தனது எல்லையை பாதுகாக்க மறந்திருக்கிறது. கனடாவில் இருக்கின்றவர்கள் சட்டவிரோதமாக நாடு கடப்பதற்கு கனடா எல்லை பாதுகாப்பு ஒரு பிரச்சனையாக இருந்து வந்திருக்கின்றது என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது கனடிய எல்லை பாதுகாப்பானது RCMP என்று சொல்லப்படுகின்ற ரோயல் கனடியன் மவுண்டட் போலீஸ் என்று சொல்லப்படுகின்ற RCMP என்று சொல்லப்படுகின்ற போலீசாரது கட்டுப்பாட்டில் இது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அவர்களிடம் 35% பாதுகாப்பு அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வழமையாக இருந்ததை விட இப்பொழுது 35% இந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருக்கிறது. எனவே இது எல்லையை பாதுகாக்கின்ற கனடாவின் ஒரு நோக்கமாக இருந்து வந்திருக்கிறது. அதே வேளையில் எத்தனையோ மில்லியன் டாலர் செலவழித்து இப்பொழுது அந்த எல்லை பாதுகாப்புக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் இப்பொழுது கனடிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. இதனால் எல்லையிலிருந்து சட்டவிரோதமாக பொருட்களை கடத்துபவர்கள், போதை வஸ்துக்களை கடத்துபவர்கள், மக்களை கடத்துபவர்கள் என்று எல்லா வகையான கடத்தல்களும் இதன் மூலம் ஒரு முடிவுக்கு வரும் என்று கனடிய அரசாங்கம் எதிர்பார்த்து இருக்கிறது. 51வது மாநிலமாக கனடாவை தன்னோடு இணைக்கப் போகின்றேன் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கும் கனடிய பிரதமராக இருக்கிற ஜஸ்டின் ட்ரூடோ பதிலடி கொடுத்திருக்கின்றார். அப்படி அவர் செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதே வேளையிலும் எல்லா அரசாங்க அதிகாரிகளும் முன்னினாள் பிரதமர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கனடாவுக்காக குரல் கொடுக்க தயாராகி இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் இப்பொழுது கனடாவிலே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே வேளையில் இப்பொழுது கனடாவில் இன்றைய தினம், இன்று நாளையும் பாரிய ஒரு பனிப்பொழிவு, பனி புயலுக்கு எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இதனால் அதிகூடிய பனிப்பொழிவு ஏற்பட போகிறது. இந்த காலத்துக்குரிய மிக பெரும் பனிப்பொழிவு, பனிப்புயல் ஏற்பட போவதாக எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது.
Avoid non-essential travel if you are out on the roads for any reason. We want everyone to be safe and get to their destinations in good time, but we don't want people out there if they don't need to be, especially in challenging driving conditions. Please take care. Please drive safe.
யாராவது தூர இடங்களுக்கு பயணிக்கப் போகிறீர்கள் என்றால் அவற்றை ரத்து செய்து கொள்ளுங்கள். உங்களது வாகனங்களில் வின்சில் போட்டர் சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ளுங்கள் என்று எல்லாம் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. சரியான உடைகளை அணிந்து கொள்ளுங்கள். வெளியால் செல்பவராக இருந்தால் அதற்கு உடையை அணிந்து கொள்ளுங்கள். வாகனங்களை துப்புரவு செய்வதற்குரிய ஆயுதங்களை வாகனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். வீடுகளுக்குள்ளே சில வேளை மின்சாரம் தடைப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அதற்குரிய ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. மிக மிதமிஞ்சிய ஒரு பனி தொடர்ச்சியாக இங்கே பனிப்புயலாக மாறி கனடாவை தாக்க இருக்கிறது. குறிப்பாக ஒன்டாரியோ, montreal போன்ற பகுதிகளை இது தாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சில இடங்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்தந்த இடங்களில் வசிப்பவர்கள் மிகுந்த கவனமாக இருக்குமாறும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஒர்க் விசாவில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, ஸ்டூடெண்ட் விசாக்கள் எப்படி போகிறது என்பது தொடர்பாக அடுத்து வருகின்ற காணொலிகளை சந்திக்கலாம். இவைதான் இன்றைய செய்திகளாக கனடாவில் இருக்கிறது. முக்கியமாக இந்த கனடாவிலே சீசர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரது தலைமையிலே தான் இந்த கனடா எல்லை பாதுகாப்பு மிக பலப்படுத்தப்பட்டு இருக்கிறது. எல்லை பாதுகாப்பு மிக மிக பலப்படுத்தப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்த்துக்கொள்வோம் எப்படி இந்த எல்லைகள் பாதுகாக்கப்பட போகிறது என்பதை பார்த்துக்கொள்ளலாம். சரி உறவுகளே, மிகுந்த பனிப்பொழிவு நாம் இருக்கின்ற பகுதிகளிலும் ஏற்பட இருக்கிறது. எனவே எந்தவித பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் ஏற்படக்கூடாது என்று எல்லோரையும் பிரார்த்தித்துக் கொள்வோம். பனிப்பொழிவுக்கு ஏற்றவாறு எல்லோரும் தயாராக இருப்போம். அதற்காக எல்லோரும் மின்சாரம் தடைப்படுபவர்கள் தயவு செய்து உங்கள் உறவினர்கள் வீடுகளிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த அயலவர்கள் வீடுகளிலோ தஞ்சமடைந்து கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நல்லது உறவுகளே, அவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.